முதல் பாசுரத்தை எடுத்துட்டோம்னா அதனுடைய டேக்அவே என்னன்னு கேட்டா, enthusiasm is the entry ticket அப்படிங்கிறது. நீராட போதுவீர் போதுமினோ அப்படின்னு ஆண்டாள் பாடுறா. இந்த விரதத்துக்கு யாரெல்லாம் வரலாம், மார்கழி விரதம் பாவை நோன்பு அப்படிங்கிறத ஆண்டாள் பண்ணலாம் அப்படின்னு தீர்மானிச்சு இதுக்கு யாரெல்லாம் வர்றதுக்கு தகுதியுடையவா அப்படின்னு கேட்கும் பொழுது நீராட போதுவீர் போதுமினோ அப்படின்னு சொல்றா. நீராட போதுவீர்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, யாருக்கெல்லாம் பக்தி பண்ணணும்னு ஆசை இருக்கோ வாங்கும், அவ்வளவுதான். So enthusiasm is the entry ticket, இது முதல் டேக்அவே. அடுத்த பாசுரத்துல என்ன பண்ணினா ஆண்டாள் அப்படின்னு கேட்டா, திருப்பாவை நோம்புல என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பட்டியலிட்டு சொன்னான். சோ இந்த பாசுரத்தினுடைய டேக்அவே பிளான் பர்ஃபெக்ட்லி அப்படிங்கிறது. எந்த ஒரு காரியத்தை எடுத்துட்டோமானாலும் eighty percent planning, twenty percent தான் எக்ஸிகியூஷன். ஸோ பிளானிங்லேயே முக்காவாசி முடிஞ்சு போயிடுறது. அதனால எடுத்த உடனே பிளான் பர்ஃபெக்ட்லி ஆண்டாள் பண்ணினாத்த. மூணாவது பாட்டில் என்னாச்சு அப்படின்னு கேட்டா, எதுக்காக நம்ம இந்த விரதத்தை பண்றோம், நாட்டார்கிட்ட எல்லாம் ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம், நாட்டுக்கு நல்ல செழிப்பு வரும் அப்படின்லாம் சொல்லியிருக்கோம், இதெல்லாம் நிஜமாவே நடக்குமா அப்படின்னு ஒரு தோழி ஆண்டாளை கேட்ட உடனே அவ சொன்ன பதில் என்ன, நீங்காத செல்வம் நிறைந்து அப்படின்னா. அதனால எப்பவுமே நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டா ப்ரீச் பாசிட்டிவ்லி, நல்ல விஷயத்த சொல்லணும், நல்லது நடக்கும் நடக்கும் அப்படின்னு நம்ம பேசிகிட்டே இருக்கணும், அதை பரப்பணும். அதனால ப்ரீச் பாசிட்டிவ்லி, இதுதான் மூணாவது டேக்அவே. நாலாவது பாட்டில் என்னாச்சு, இவ இப்படி சொன்ன உடனே நல்ல மழை பொழியும் அப்படின்லாம் சொன்ன உடனே பர்ஜன்ய தேவத்தை வந்து அங்க நின்றுட்டான். நின்ற உடனே பர்ஜன்ய தேவதைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சுட்டா ஆண்டாள், எப்படி மழை பொழியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இவ எவ்வளவு அழகா சொல்றா அப்படின்னு பார்த்தா, யார மாதிரி இருக்கணும், மேகம் அப்படிங்கிறது எப்படி கருத்து இருக்கணும், ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து அப்படின்னா, அதே மாதிரி மின்னல் ஆழி போல் மின்னி அப்படின்னா, இடி வலம்புரி போல் நின்றதிருந்து அப்படின்னா, மழை தாழாதே சாருங்க முதைத்த சரமழை போல் அப்படின்னா, சோ இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்ட ஒரு ரோல் மாடலை சொல்லியே ஆண்டாள் காமிக்கிறான். சோ நாலாவது பாட்டுடைய டேக்அவே என்ன, have role models. எப்பவும் you should have role models, சரியா? அதுக்கப்புறம் அஞ்சாவது பாட்டுல என்னாச்சு, ஒரு தோழிக்கு பயம் வந்துடுத்து, இவ்வளோலாம் நம்ம ஆசைப்படுறோமே, இதுக்கெல்லாம் நம்மளுடைய பாவங்கள்லாம் இடையூறாக ஆகாதா, நம்ம இவ்வளோ பாவம் பண்ணிட்டு இருக்கோமே, நம்மளுக்கெல்லாம் இது எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்ட உடனே ஆண்டாள் நாம சங்கீர்த்தனத்தை பண்ணா பாப்பமெல்லாம் பொசுங்கி போயிடும் அப்படின்னு சொல்றா. இந்த நாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிறது வெறும் வாக்கால மட்டும் பண்ணினா போராது. என்ன பண்ணணும், நம்ம மனோவாக்காயத்தால பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணும், வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூயோமாய் தூவி தொழணும் இல்லையா? So oneness of mind, action and speech, அது ரொம்ப முக்கியம். என்னத்தை சொல்றோமோ அதை தான் செய்யணும், எதை சொல்லணும் எதை நினைக்கிறோமோ அதை தான் சொல்லணும். அதனால oneness of mind, speech and action, இதுதான் ஃபிஃப்த் பாயிண்ட், ஃபிஃப்த் பாசுரத்தினுடைய டேக்அவே.